சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம்னு வந்து பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய கிழக்குல வந்து ஈதுடைய நாளாக இருக்கு. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சவுதியில் வரும்போது தான் பிறை தெரிஞ்சிருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவர்கள் ஈதுல் அதாவை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. பக்ரீத்துடைய நாளாக இருக்கு. நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அரஃபாவுடைய நாளாக இருந்துச்சு. இந்த பிறை ஒம்பது, பிறை பத்து இந்த இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா துல்ஹஜ் மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிறப்புக்குரிய நாட்கள். பிறை ஒம்பது வந்து அரஃபா நாட்கள், பிறை பத்து வந்து பார்த்தீங்கன்னா ஈதுடைய நாட்களாக இருக்குது. இன்னும் ஹஜ்ஜிலையுமே பார்த்தீங்கன்னா பல சிறப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் வந்து தொடர்ந்து ஹஜ்ஜுடைய நாட்களாக இருக்கிறனால இந்த ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணுன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு நாள் இருக்கு பாருங்க. துல்ஹஜ்ஜுடைய பிறை நேற்று ஒம்போதுல ஆரம்பிச்சு இன்னும் ஒரு அஞ்சு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ஹஜ்ஜுடைய வேலைப்பாடுகள் எல்லாமே அங்கே நடக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மத்திய கிழக்குலையும் வந்து பார்த்திங்கன்னா அக்ஸாவும் ஒரு முக்கியமான பள்ளிவாசலாக இருக்குது. புனித ஸ்தலமாக்கப்பட்டதுல மூன்றாவது பள்ளிவாசலாக இருக்கனால அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு பெரிய லெவலில் வந்து அதை மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் என்ன பண்ணுவாங்க, அந்த ஈதுடைய நாளை வந்து கொண்டாடுவாங்க. தொடர்ச்சியாக என்னதான் வந்து இஸ்ரேல் வந்து ஆக்கிரமிப்பெல்லாம் செஞ்சுட்டு அக்கிரமமான மக்களை தடுத்து வந்தாலும் சரி, மக்கள் நேற்றைய தினம் அரஃபாவுடைய நாள்லேயே என்ன பண்ணிட்டாங்க, நோன்பு திறக்கிறதுக்கு அங்கே வந்து ஒரு பெரும் கூட்டமே வந்து கூடியிருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்காவுடைய வீடியோக்கள்லாம் நம்ம வந்து சேனல்ல எல்லாம் பார்க்கும்போது, நியூஸ் சேனல்லாம் பார்க்கும்போதே தெரியும், அங்கே நோன்பு வச்சிருக்கவங்களுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு நிறைய ஏற்பாடுகள்லாம் செய்வாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அக்ஸாவுலையும் வந்து தொடர்ச்சியாக முப்பது நாளும் ரமலான் மாதத்துலையும் எல்லா ஏற்பாடுகளும் வந்து செய்வாங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி ஆசுரா நாள், அரஃபா நாள் இந்த மாதிரிலாம் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அதிகமானவங்க போய் நோன்பு திறப்பாங்க. ஏன்னா அது புனிதமாக்கப்பட்ட பள்ளிவாசலாக இருக்கனால அங்கே போய் தொழுகிறதுக்கும் அங்கே வந்து நோன்புடைய நேரத்தில் வந்து இருக்கிறதுக்கும் நோன்பு திறக்கிறதுக்கும் வந்து ரொம்ப விருப்பப்படுவாங்க. அப்படி பார்க்கும்போது நேற்றும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து பல கடைகளை வந்து போட்டிருக்காங்க. சின்ன சின்னதாக என்ன பண்ணுவாங்கன்னா பொருட்களை கொண்டு வந்து அந்த இடத்துல வந்து கடை மாதிரி போட்டுருவாங்க. அதை எல்லாரும் வாங்கிட்டு நோன்பு திறப்பாங்க. அப்படி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃபேமிலி ஃபேமிலியாக நிறைய பேர் வந்து நேற்று அரஃபாவுடைய நாளில் அங்கே மஸ்ஜிதுல் அக்ஸால வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பேங்க்ல நோன்பு திறந்திருக்காங்க. நோன்பு திறந்தது மட்டும் கிடையாது, நேற்று வியாழக்கிழமை நாளாக இருக்குது. பொதுவாகவே வந்து வியாழக்கிழமை வந்துட்டாவே வெள்ளிக்கிழமையில வந்து என்ன பண்ண மாட்டாங்க, இஸ்ரேல் ராணுவம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு உள்ளே விட மாட்டாங்கிறதுக்காக வியாழக்கிழமையே உள்ளே போய் உட்காந்துருவாங்க, அங்கேயே தொழுவாங்க, இருந்துட்டு வெள்ளிக்கிழமை வந்து ஜும்மாவை முடிச்சுட்டு வெளியே வருவாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது நேற்றே அரஃபாவுடைய நாளாக இருக்கனால என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருமே வந்து அங்கே நோன்பு வச்சுட்டு அங்கேயே போய் தொழுதுருக்காங்க. சாப்பிட்ற வேலையும் இல்லை பகல் நேரத்தில். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சகர் செஞ்சுட்டு போனவங்க எல்லாருமே அங்கேயே தொழுதுட்டு அங்கேயே இருந்துட்டு நோம்பெல்லாம் திறந்துட்டு, அதுலேயும் வந்து சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஜ்ருடைய நேரத்தை தொழுகிறதுக்காகவே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அங்கேயே இருந்திருக்காங்க. இதை எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ராணுவத்தால் வந்து தடுக்க முடியல. சும்மா இந்த மாதிரியான சமயங்கள்ல என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய கூட்டம் போட்டு இஸ்ரேல் ராணுவம் நின்றுக்கிறாங்க போய். சில பேர் என்ன பண்ணுறாங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி திருப்பி திருப்பி அனுப்புகிறாங்க. இருந்தாலும் பெரும்பாலான மக்கள் வந்து இதுக்கெல்லாம் பயப்படுறதில்ல. நீங்கள் என்ன பண்ண போறீங்க, அரெஸ்ட்டாக பண்ண போறீங்க, அரெஸ்ட் பண்ணிட்டு போயிங்க, இல்லாட்டினா என்ன நாயை வச்சு வந்து என்ன பண்ணுறீங்க, கடிக்க விடுறீங்க, அப்படி இல்லாட்டினா என்ன பண்ணுறீங்க, புகை குண்டு தானே போடுறீங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே துணிஞ்சு தான் அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா வயதினரும் சேர்ந்து தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேற்று முழுவதுமே அக்ஸால வந்து அரஃபாவையும் வந்து சிறப்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈதுடைய நாள்லையும் இங்கே எப்படி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நேரமாகவே வந்து தொழுகை நடத்தப்படுதோ அதே மாதிரி வந்து அக்ஸாவிலையும் வந்து காலையில் நேரமாகவே தொழுகை நடத்தப்படுது. மத்திய கிழக்குல வந்து இன்னைக்கு ஈதுடைய நாளாக இருக்கிறனால பெண்கள், ஆண்கள், குழந்தைகள்னு சொல்லிட்டு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அக்ஸாவுக்கு வந்து தொழுகிறாங்க. தொழுகிறது மட்டும் இல்லை, வந்து தொழுகணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்கனவே அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஏன் அழைப்பு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காசால இருக்கக்கூடிய போராளிகள் ஆரம்பத்திலேருந்து சொல்றாங்க, நீங்க அக்ஸாவுடைய உரிமையை வந்து இஸ்ரேலுக்கு விட்டு தராதீங்க, இஸ்ரேல் வந்து நம்மளே அக்ஸாக்குள்ள வந்து நுழைய விடக்கூடாது, அக்ஸாவை கையகப்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் பெரும்பாலான முயற்சிகளை செய்து கொண்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து தான் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. அதனால நீங்க அக்ஸாவுடைய உரிமையை விட்டு கொடுக்காதீங்க. ஒவ்வொரு வாரமும் சரி, ஒவ்வொரு நாட்களும் சரி, நீங்க அந்தந்த நேரத்துக்கு அவர்களுடைய கெடிபிடிகளெல்லாம் தாண்டி போய் நீங்க என்ன பண்ணுங்க, தொழுகை நிறைவேற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து ஈதுடைய நாள்ல நீங்க வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனையும் பார்க்காம பெரும் கூட்டத்தோடு வந்து என்ன பண்ணுங்க, அங்க தொழுகை நிகழ்த்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது அக்ஸாக்குள்ளேயும் வந்து தொழுகிறாங்க, அக்ஸாவுக்கு வெளியும் வந்து தொழுகிறாங்க. அக்ஸாவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைஞ்சிருக்குது. சுபஹானல்லாஹ். அதே நேரத்துல நம்ம ஒரு விஷயத்தை கவனிச்சோம்னா போர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்கால் வருஷம் ஆக போகுது. போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் அக்டோபர்ல வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ஆச்சு, அஞ்சு மாசம் முடிஞ்சிருச்சு. ஆறாவது மாசமே ஜூன் மாசம் ஆரம்பிச்சிருச்சு. இனி ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் முடிஞ்சா போதும், ஒரு மூணு மாசம் முடிஞ்சா போதும், ரெண்டு வருஷமே ஆக போகுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்கால் வருஷமா போர்லேயே அவர்களுடைய நாட்கள் வந்து கழியப்பட்டுட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம வந்து வெஸ்ட் பேங்கை பத்தி இப்படி சொல்றோமே, மறுபக்கம் காசாவுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு கேட்டா காசாவில் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சாப்பாடுவே வந்து எதுவுமே இல்லாம இருக்காங்க. இருந்தும் அந்த நேரத்துல கூட வந்து பார்த்தீங்கன்னா அரஃபா நோன்பை கடைபிடிச்சிருக்காங்க. நோன்பு திறக்கிறதுக்கு அங்க இருக்கக்கூடியவங்க சின்ன சின்ன குழுக்களா சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏதோ சின்ன சின்ன ஏற்பாடுகள் செஞ்சாங்க. ஒரு டேபிளை போட்டு அந்த இடிஞ்ச கட்டிடத்துக்குள்ளேயே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அங்க வந்து பார்த்தீங்கன்னா நோன்பு திறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க இந்த ஒரு ஈது கிடையாது, சொல்ல போனா மூணு ஈது. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈது வந்துச்சு. ஒன்று ரம்ஜானு, ரெண்டாவது பக்ரீத், ரெண்டுமே போர்ல தான் வந்து அவங்க இருந்தாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் ரம்ஜான்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா போர்ல தான் இருந்தாங்க. இப்போ நாலாவதாக பக்ரீத் வந்திருக்கு, நாலுலையுமே போர்ல தான் இருக்கிறாங்க. அங்கே என்ன பண்றாங்கன்னா மைக்கு ஸ்பீக்கர்லாம் கொண்டு வந்து ரோடுகளில் வச்சுக்கிறாங்க. வச்சுட்டு அந்த ஒரு ஏரியா ஃபுல்லாக காலி பண்ணிட்டு அந்த ஏரியாக்களில் தான் என்ன பண்ணுறாங்க, காசாவில் வந்து மக்கள்லாம் தொழுதுட்டு இருக்காங்க. நம்ம ரமலான்லேயே பார்த்தோம், கான்யூனிஸ் பகுதியிலாம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இடிஞ்ச பள்ளிவாசலுக்கு வெளியே தொழுதுட்டு இருந்தாங்க. அவங்க தொழுதுட்டு இருக்கக்கூடிய இடத்த வந்து பக்கத்தால் வந்து பார்க்கும்போது ஒன்றும் தெரியாது, எல்லாரும் வந்து சப்பில் வந்து தொழுகிற மாதிரி இருக்கும். ஆனால் மேலே ட்ரோன் ஷாட் காட்டியிருந்தாங்க. பார்க்கும்போது அவங்க நடுவில் மனிதர்கள் நிற்கிறாங்க, அவங்கள சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்டிடங்களுமே அழிக்கப்பட்டிருந்துச்சு. அதுவும் பள்ளிவாசலுடைய மினாராலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விழுந்து கிடந்துச்சு. அதெல்லாம் வந்து தூக்குற கூட அங்கே ஆள் இல்லை, ஏன்னா எல்லா கட்டிடங்களும் இடிஞ்சது இடிஞ்சபடி தான் அங்கே இருக்குது. ஆனால் அத்தனையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொண்டு வந்து தற்காலிகமாக மைக்கு வச்சு ஸ்பீக்கர் வச்சு தான் இந்த மூன்று தடவையாக வந்து பார்த்திங்கன்னா குத்துபா நாளில் தொழுகையை நடத்தியிருக்காங்க. அதனால ஈதுடைய நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி தான் மைக்கு ஸ்பீக்கர்லாம் கொண்டு வந்து அந்தந்த இடத்துல தற்காலிகமாக வச்சு கான்யூனிஸ் பகுதியில், ரஃபா பகுதியிலன்னு சொல்லிட்டு அந்தந்த பகுதியில் என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஆலிம்கள் வந்து தொழுக வைக்கிறாங்க. அதை தொடர்ந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா சப்புகளில் வந்து மக்கள் எல்லாம் தொழுகிறாங்க. ஆண்கள் ஒரு பக்கம் தொழுகிறாங்க, பெண்கள் ஒரு பக்கம் தொழுகிறாங்க. காசால இருக்கக்கூடிய மக்களும் ஈதுடைய நாளை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடி கொண்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இந்த அளவுக்கு நிலைமை மாறியும் கூட காசா மக்களுடைய ஈமான் பாருங்க, அங்கிருந்தும் வந்து நோன்பு வச்சிருக்காங்க, அங்கிருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா தொழுகை நடத்துறாங்க. எல்லாரும் ஒற்றுமையாக வந்து ரோடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா தொழுகிறாங்க. இஸ்ரேல் ராணுவம் வருவான் சுடுவான்னு சொல்லிட்டு கூட பயப்படவே கிடையாது. மறுபக்கம் வெஸ்ட் பேங்க்ல என்னதான் அக்ஸாக்கு வெளியே நூற்றுக்கணக்கான போலீஸ் நின்னாலும் சரி, போலீஸ் எல்லாம் மதிக்காம தான் அங்கே கூட்டம் கூட்டமாக போய் அவர்களும் அவங்களுடைய கடமையை நிறைவேற்றிட்டு வராங்க. இந்த மாதிரி நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ தடங்கல்கள் வாழ்க்கையில இருந்தாலும் சரி, அதன் பின்னாடிலாம் நம்ம வந்து பயந்து ஒளிந்து கொள்ளாமல் அல்லாஹுடைய கடமையை நம்ம என்ன பண்ணோம், தைரியமாக முன்னிருந்து நிறைவேற்ற வேணும்னு சொல்லிட்டு ஒரு படிப்பனையை நம்ம இது மூலமாக பெற்றுக்கொள்ளணும். நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து அரஃபா நோன்பை கடைபிடித்திருப்போம். சிலர் வந்து பார்த்தீங்கன்னா மக்காவுடைய கணக்குப்படி வந்து இங்கே ஈதை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, அரஃபா நோன்பு வச்சிருக்கவங்களோ இல்லை அரஃபா நாளில் இருக்கக்கூடியவர்களோ, அப்படி இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஈதை செலிப்ரேட் பண்ணுறவங்களோ, யாராக இருந்தாலும் சரி காசாவுக்காக துவா செய்யுங்க. என்னதான் வந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செஞ்சாலும் அடக்குமுறை செஞ்சாலும் இஸ்ரேலுக்கே வந்து ஷாக் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அந்த மக்கள் அந்த அக்கிரமத்தை எதிர்த்து வந்து போராடி கொண்டிருக்காங்க. இங்கிருந்து நம்ம அவர்களுக்காக வந்து என்ன பண்றோம், ஆதங்கப்படுறோம். என்ன இப்படி ஒரு நிலைமை இருக்குது அந்த மக்களுக்குன்னு சொல்லிட்டு. அப்படி ஆதங்கப்படக்கூடியவர்கள் அவர்களுக்கு நல்லது நடக்கணும், அடுத்த ஒரு ஈதையாவது அவர்கள் என்ன பண்ணும், நிம்மதியாக நம்மளை போல கொண்டாடக்கூடியவர்களாக இருக்கணும்னு நம்ம துவா செய்யணும். அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.